பலகாலமாக என்னோடய முதல் பட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை எழுதி இசை வச்சிருக்கேன் என்னோடய பாடல்களை பயன்படுத்தியிருக்கேன் சொன்னலத்தா பாடியிருக்காங்க கூட டிஎச் ராகவேந்தர் மருதி வாணி வாணிஜெயராம் மற்றும் சந்திரபோஷ் பல பேர் பாட வச்சுருக்கேன் அப்புறம் நிறைய ஆர்வங்கள் வெளியிட்டேன் அந்த வகையில் நான் அந்த இப்பிலான்னு ஒரு தம்பி ஒரு தமிழை அப்போ கேவலமாக ஏதோ ஒரு சிங்கப்படுத்தி சாதாரணமாக ஏதோ பேசினது அதனால் கோவப்பட்டு நான் டிப்டாக் தமிழான்னு ஒரு ஆல்பம் பாட்டு விட்டேன் மற்றபடி எனக்கு எனக்கு நானே புகழ் சூடிக்க விரும்பில்லை அந்த வகையில் இப்போ நாடு அது நாடு தங்க நாடு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பாட்டாக உத்வேகம் அடைகிற அளவுக்கான பாடல்கள் எழுதி இந்த ஓடிக்கிட்டவர்கிட்ட அந்த பாடலை உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறதுக்காக கூப்பிட்டேன் ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தது மனவேதனையாக இருக்கு இருக்குது முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் இறந்து பட்டு விட்ட மாண்டு விட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் தம்பிய விஜய் அவர்களின் அன்பு தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாழாய் போன சிக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரித்திட்டத்தால் மரணிக்கை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நாம் இரண்டெரிடம் இதய அஞ்சலி செலுத்துவோம் எனக்கு பேசுவதற்கும் ஒன்றும் இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல் பண்ணி வெளியிட்டு இருக்கேன் உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி நீங்கள் தான் கேட்கணும் ஏன்னா ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் பகைய சொந்த ஒரு கரூர் பல்லப்பட்டின்னா விளந்துவோம் என் வீடு இன்னமும் பல்லப்பட்டியில் தான் இருக்குது அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பா அந்த சாகையில் அந்த மரணி கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுபவிச்சிருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே தள்ளி இருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு மிதிப்பட்டு எவ்வளோ துடிச்சு செத்துருப்பாங்கங்கிற யோசிச்சு பாருங்கள் நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடத்துறீங்கன்னு எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்கு வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டு இருந்தால் கேளுங்க சார் இந்த கரூர் சம்பவத்தில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் பலியாக இருக்காங்க நாற்பத்தி ஒரு பேர் ஆகிட்டாங்களா இதை வந்து நிறைய பேர் அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்கிறாங்க இதே எப்படி சார் என்ன வெங்காய அரசியல் ஆக்குறது உண்மை ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனேன் வெற்றி விழாவில் இல்லையா வெற்றி விழாவில் த ஒன்லி ஒன்டர்னேட்டிவ் நாளைய தமிழகத்தையும் நாளைய தீர் பின்னு சொன்ன முதல் படத்துல இருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எதிர கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லியா சொல்லு உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு வளர்ந்து கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதுருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்குற காணொலியில் இங்கே என்ன என்ன உங்கள்கிட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்ட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டி சொல்லியிருக்குது இந்த தம்பி உண்மையாக இல்லையா அப்புறம் அரசியலாக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடு கட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரர்கள் காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க

நீ சொல்கிறது உண்மைதான் சில பேர்கள் சொன்னீங்க அதில் கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆக்கிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு வாங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை நிலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாசத்துல மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது இந்த பாடல்கள்லாம் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவை வரணும் எவ்வளோ மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை ஊவிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறவங்க வரணும் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்களா அந்த ஏழையவர்களை குளிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து தான் நான் தான் காப்பாற்றுறேன் ஓடி டாப்ல இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க मीमान on, on rest, rest विभाग

போலீஸ் நாடு போலீஸ் நிற்கிறாங்க என்ன நடந்துச்சு சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு கொழிக்குள்ள தள்ளி மண்ணள்ளி போட்டு அதில் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆடுறவங்க நீங்களும் நான்காம் தூடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் வைக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்கும் சும்மா கண்கட்டி வித்தேன்

தொண்ணூத்தி ஒன்றாவது நான் தேன பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க ஜீப்பை கொடுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி திணிச்சு ஓடி போய் அருளோட சீப் என்ன பேட்டி வச்சேன் கலெக்டர் ஜீப்பு அடுத்து அதை அணுகி சொல்லி சாண்ட விட்டு மைத்தை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற என்ன போலீஸ் எங்கிருந்து வந்தானு என்னன்னு சொல்ல தட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க கொஞ்சம் அந்த வரும் ஆணை போட்டு குளிக்குள்ளி மூடி சமத்து ஜனவன பாடி இருப்பாங்க இது அரசியலா கேரளமா என்ன அதற்கேத்தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க இருபதாயிரம் பேர் சொன்னா உங்களுக்கு பத்தி தெரியாதா போலீஸ் காரணம் என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க அவ்வளவுதான் அவங்க முடியும் அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் இருபது பேர் அப்படித்தான் கொடுக்கணும் அவன் அதுதான் நடைமுறை அவன் பத்து பேர் அந்த கூடுதுங்கலாம் வரமாட்டேங்க எல்லாம் பிரியாணி போட்டணும் சேராயம் நூறுரூவா எரநூறுவா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவோம் அவங்களுக்கு போட்டேன் வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க நாலு லட்சம் பேர் கூப்பிட்றான்னு தெரியவில்லைதான் அப்படியே முடிச்சுக்கணும்னு அனுப்புறீங்க நல்லா பழம் தண்ணி வச்சுட்டு ஐநூறு குண்டைகளுக்கு மேலே பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல நான் தெரியல நான் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா இல்லையா பயங்கரமான ரவுடி ராஜ்யம் ஏன்னா என்ன உள்ளத்த அன்னைக்கே உடனே மாட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு ஏன் அப்படி வச்சுன்னா எங்க குத்துப்பட்டிருக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சான் சார் விஜய் அவர்களை பார்த்துதான் மக்கள் ஒரு கூட்டம் வந்துச்சு

அந்த மாதிரி என்ன அடையாளம் சொல்றீங்களா மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க ஒரு பாதுகாப்பு பெரும் பயன்புரியான சொந்த மக்களை வேணும் சொல்ற சொந்த மக்களை பக்கத்து தெரிய வாங்க ஊர் சார்ந்து கொன்னுட்டு வேஷம் போட்டு தெரியுது வெச்சமா இல்லை உங்களுக்கு

அவ்வளவு கொடூரமான கும்பல் தெரிஞ்சுதான் அப்படி ஒரு ரெண்டியா வச்சு பாதுகாப்புல போய் சோறு நிக்குது அந்த எல்போட இடமில்லாத மீட்டிங்ல நானூறு பேச்சாளி கீழே கீழே என்ன நடந்தா உணர்ந்தே தெரிய கீழே என்ன நடந்தாலும் உணர்ந்தது செருப்பு வீசுறான் தள்ளி வீசுறான் கெட்ட வாசல் ஒருத்தவங்க கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி கண்டிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்க முடியுமா எவ்வளவு பெரிய ஆபத்துல நான் வண்டி உள்ள போயிலே பார்த்துருந்தேன் திருப்பிடா வேண்டிய பெட்ரோல் வைக்க விடுறா பாத்துக்கலாம் போலீஸ் கேஸ் அப்படின்னு அப்படியே இருந்து போடலாம் இவங்க மதிக்கிறதா இல்ல கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை தெரிஞ்சாலும் காவல்துறை அப்படி ஒரு சந்துக்குள்ள வேண்டி போட்டுறாங்க திட்டமிட்ட சனி

என்ன சொன்னீங்க வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றா வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போடுறாங்க வெளியே வந்த மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க இப்ப எப்படி வெளியே வர்றது யார் பாதுகாப்பு நன்றி வணக்கம் கண்டிப்போம் நல்லதே வணக்கம் ஏதாவது கேக்குறீங்க தெரியல நன்றி வாய்ப்பு வளர்ந்த தப்பு செய்தன் தண்டனையை அனுபவிப்பான் அவ்வளவுதான் ரத்தத்திலே தமிழன் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது இருக்கு அது எப்ப நடக்குமோ அது நடக்கும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை உணர்வு பூர்வ ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு சொந்த மக்களை செயலடிச்சு அரசியல் பண்றோம் அதை கண்டிக்கிறது என் தவைய கடமை நான் கண்டிக்கிறேன்

வெளியிட முடியல பல சிக்கல்கள் என்ன ஓடிடி வெளியிட முடியல வித்தும் கூட சொந்த அண்ணன் பையன் அண்ணன் மருமகன் பள்ளப்பட்டியில் சௌகத்தில் சொந்த அண்ணன் அவரோட மருமக ஜமால் ஜமாலோட அண்ணன் தான் சாதிக் சாதிக் பாட்சா எப்படி கொலை பண்ணாங்க என்னங்க சொல்லியிருக்க எனக்கு தொடர்பு இல்லை யாரு கூட தொடர்பு இல்ல என் தொடர்பு இல்லாததுனால ஊத்தி மூடி சாதிச்சு பண்ணிட்டாங்க எத்தனையோ இப்படி அரசியல் படுகொலைகளை நிறுத்திருக்காங்க ஆனா சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு அவர் இருக்க முடியாம இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்றது நீசத்தனமான ஈனத்தனமான கேவலமான செயல் அது இவரன் பதில் கொடுப்பான் ஆறு மாசத்துல வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும் கை வச்சுப்பாரு வச்சு பாருங்க என்ன இது பண்றோம்னு விட்டு போட்டு விஜய கைது பண்ணுங்க போனப்பா பழப்பு கட்டணும் సరకైకి ఒప్పిల్ అంటే బాబా రోజు నెక్స్ట్ బా